ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பால்பூரி தான் செய்ய போகிறேன். இது பார்த்திங்கன்னா கோதுமை மாவு மைதா மாவில் செய்வாங்க. நான் வந்து பச்சரிசி ஊற வச்சு அந்த அரிசியை நல்லா உரலில் போட்டு ஆட்டி எடுத்துட்டு அந்த மாவை வச்சு தான் பால்பூரி செய்ய போகிறேன். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பயங்கரமாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்தளவுக்கு அட்டகாசமாக இருக்கும், கொஞ்சம் ஃபில்லிங்காகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். பால்பூரி செய்யறதுக்கு 1.75 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி ஊற வச்சுக்கலாம். இந்த அரிசி பார்த்திங்கன்னா ரேஷனில் வாங்கின பச்சரிசி தான். இப்போ நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். 2 மணி நேரத்துக்கு நல்லா ஊறணும். அவ்வளோதான். 2 மணி நேரம் கழித்து அரிசி நல்லா ஊறி வந்துருச்சு. நான் ஏற்கனவே இட்லி மாவு ஆட்டிகிட்டு இருந்தேன். அந்த உரல்லே நான் இந்த மாவையும் சேர்த்து ஆட்டிக்க போகிறேன். இப்போ நம்ம அலசி எடுத்து வச்சுருந்த பச்சரிசியை உரல்ல சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை மிக்சி ஜாரில் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ மாவு நல்லா அரைப்பட்டு வந்துருச்சு. வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த மாவை அடிகனமான கடாயில் சேர்த்துக்கலாம். அடிகனமான கடாயாக இருக்கும்போது உங்களுக்கு மாவு வந்துட்டு அடியில் பிடிக்காமல் இருக்கும், அதனால தான். இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பு மேலே எடுத்து வச்சுக்கோங்க. கலந்து விடுறதுக்கு முன்னாடி அடுப்பு மேலே எடுத்து வச்சு நல்லா கலந்து விட முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சூடு பட பட சீக்கிரமாக சுருண்டு வந்துடும் மாவு. அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பு மேலே எடுத்து வச்சு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து விட கலந்து விட இந்த மாதிரி நல்லா திரண்டு வந்துடும் சப்பாத்தி மாவு பதத்துக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து கடாயை இறக்கி கீழே வச்சிடலாம். கீழே வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டுடலாம். கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் சப்பாத்திக்கு அடித்து பிணையிற மாதிரி நல்லா அடித்து பிணைஞ்சு கொடுத்துக்கலாம். பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வந்து சூடெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ வந்துட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். கையில் ஒட்டுச்சு அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா பிசைஞ்சு கொடுத்தாச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு இந்த மாதிரி. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு பூரி மாதிரி நல்லா உப்பெல்லாம் வரும். இப்போ அதுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு கீழே கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறம் மாவை வச்சு நல்லா திரட்டி விட்டுக்கோங்க. திரட்டி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கப்பு வச்சு ஷேப்பாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து எண்ணெய் நல்லா காயணும். நல்லா காய வச்ச எண்ணெயில் தான் போட்டு சுட்டெடுக்கணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு பூரி மாதிரி உப்பெல்லாம் வரும். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டு நல்லா இந்த மாதிரி வந்து கரண்டியை வச்சு உள்ளே அமுத்தி அமுத்தி விட்டிங்கன்னா நல்லா பூரி மாதிரி உப்பெல்லாம் வரும். பூரி எப்படி சுடுவோமோ அதே மாதிரி தான் சுட்டெடுத்துக்கணும். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் நம்ம சுட்டெடுத்துக்கலாம். எந்தளவுக்கு புசு புசுன்னு உப்பெல்லாம் வந்திருக்குதுன்னு பாருங்கள். இப்போ மாற்றி வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி அடுத்த பூரியும் நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம்.
நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டிங்கன்னா தான் நல்லா உப்பெல்லாம் வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு புஃப்னு உப்பெல்லாம் வருதுன்ட்டு. அவ்வளோதான், ரெண்டாவது பூரி எந்த அளவுக்கு சூப்பராக உப்பி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதையும் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி மொத்த பூரியும் நான் சுட்டுட்டு வந்துட்டேன். இப்போ 3 பூரி மட்டும் குழந்தைங்களுக்கு நான் எடுத்து கொடுத்துருக்குறேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா பூரி மாதிரி புஷ்ஷுன்னு உப்பி வந்திருக்குதுன்னு பாருங்கள். இந்த பூரிக்கு சைடிஷ்ஷாக நான் தேங்காய் பால் தான் வச்சு கொடுத்தேன். நார்மல் பால் வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால் தேங்காய் பால்னால் நல்லாவே சாப்பிட்டுக்குவாங்க. தம்பிங்க 2 பேரும் கூட நல்லாவே சாப்பிட்டாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.